இப்ப நாங்க மூன்றாவது வினாவுக்கு போறோம். மூன்றாவது வினா நேரடியாகவே ராஜ ரவிவர்மா தொடர்பான ஒரு வினா. ரைட்? அப்ப அந்த வினாவை நாம கொஞ்சம் திரும்ப ஒருக்கா விளங்கிக் கொள்வோம். அப்பதான் எங்களுக்கு அந்த மைண்ட்ல வச்சு கொண்டு எழுதக்கூடியதா இருக்கும். இதுதான் அந்த வினா. இந்தியாவின் மறுமலர்ச்சி காலத்தில் மேலே தேயரின் மனதை கவரும் நோக்கில் இந்திய இந்துக்களின் வரலாற்றை ஐரோப்பிய அகடமிக் முறையில் வரைந்த கலைஞரை குறிப்பிட்டு அவரின் படைப்புகளில் பொதிந்துள்ள ஐரோப்பிய பண்புகளை உதாரணத்துடன் விளக்குக. அப்ப இது முக்கியமான கேள்வி. சோ இதுக்கு நீங்க கட்டாயம் வந்து ராஜ ரவிவர்மா பற்றி தெரிஞ்சிருக்கதான் வேண்டும். சரிதானே? ரைட். கிளிமானூர் ஓவியர் என்று சொல்லக்கூடிய ராஜ ரவிவர்மா பற்றி நாங்க கொஞ்சம் சுருக்கமாக விஷயங்களை பார்த்துட்டு மேலதிகமா அவருடைய அந்த விடைக்கு நாங்க போகலாம். ராஜ ரவிவர்மா பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய இறுதி பகுதியில அல்லது இருபதாம் நூற்றாண்டுடைய முற்பகுதியில படைப்பாக்கத்துல ஈடுபட்ட மிக முக்கியமான ஒரு இந்திய ஓவியரை நாங்க பார்க்கிறோம். ராஜ ரவிவர்மா தென்னிந்திய மேல்நாட்டு குடியினரை பிரதி பிரதிநிதித்துவப்படுத்திய ஒரு இந்திய கலைஞராக நாங்க பார்க்கலாம். ரவிவர்மாவுடைய பிரதான ஓவிய ஊடகம் மீடியா என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா தைலவர்ணம், அதாவது ஆயில் பாயிண்ட்டை தான் இவர் பயன்படுத்துகிறார். அப்ப இந்த கலைநுட்ப மரபை முன்னெடுத்த முதலாவது இந்திய கலைஞராக நாங்க இவரை பார்க்கலாம். திருவாங்கூர் மகாராஜாவுடைய மாளிகைக்கு வருகை தந்த ஐரோப்பிய ஓவிய கலைஞர்கள் மூலம்தான் இவர் தனது கலை திறமையை வளர்த்து கொண்டதாக சொல்லப்படுது. அப்ப தைல வர்ணத்தோட வர்ணத்தோட ஆயில் கலரோட ஐரோப்பிய அகடமிக் கோட்பாடுகளை பின்பற்றி ஒல்லாந்து நாட்டைச் சேர்ந்த உருவப்பட கலைஞராக இருந்த தியடோ ஜென்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஓவிய கலைஞர்கள்ட்ட தான் இவர் மேலதிகமாக கற்றுக்கொள்றார். அப்ப இந்தியாவுடைய தனவந்தர்களுடைய உருவப்படங்களையும் இந்தியாவுடைய பண்டைய சிறப்பு மிகுந்த தன்மையை மீண்டும் எடுத்து காட்டுகின்ற ஓவிய படைப்பாளியாக நாங்க இவரை பார்க்கலாம். இவருடைய கருப்பொருளை நாங்க பார்த்தோம் என்று சொன்னா, இவருடைய ஓவியத்துக்கான கருப்பொருளை நாங்க பார்த்தோம் என்று சொன்னா, இந்தியாவுடைய இதிகாச இலக்கியங்கள், இந்தியாவுடைய இதிகாச இலக்கியங்கள்னு சொல்லக்கூடிய மகாபாரதம் என அதே போல நள தமயந்தி போன்ற இப்படியான இதிகாச இலக்கியங்கள் அல்லது காவியங்கள்ல வரக்கூடிய கதாபாத்திரங்களை கருப்பொருளாக கொண்டுதான் வரைஞ்சுகிறார். அப்ப வீர காவியங்கள், இலக்கிய படைப்புகளை தான் இவருடைய பிரதான கருப்பொருளாக கொண்டு வரைஞ்சிருக்கிறாரு. இந்த ஓவியத்துடைய கருப்பொருள் பிற்காலத்துல பிள்ளைகள் லித்தோ அச்சு மூலமாக பிரதி செய்யப்பட்டு அச்சிடப்பட்டு எல்லாருக்கும் வந்து பிரதிகள் வந்து அஹ் பகிரப்பட்டது. அதுக்கு பிறகுதான் பொதுமக்கள்கிட்ட மிகவும் பிரபல்யம் அடைஞ்ச ஒரு ஓவியராக இவர் பார்க்கிறார். அப்ப இவர் வந்து பொதுமக்கள் மத்தியில பிரபல்யம் அடைகிறதுக்கு இவருடைய ஓவியங்களை லித்தோ அச்சு மூலமாக பிரிண்ட் பண்ணப்பட்டு கொடுக்கப்படுறதா முக்கியமான ஒரு விஷயமா நாங்க பாக்குறோம். அப்ப இலங்கையில எப்படி ஆஹ் கொழும்பு காலத்துல எம் சார்லிஸ் ஐரோப்பிய யதார்த்தவாத பண்புகளை பயன்படுத்தி பௌத்த ஓவியங்களை பரப்பு செய்தாரோ, அதே மாதிரி இந்தியாவுடைய இதிகாச கதைகளை அல்லது புராண ஓவியங்களை தெய்வ உருவங்களை மீட்டுருவாக்கம் செஞ்சு அச்சுக்கள்ல வெளியிட்ட இன்னும் ஒரு பெருமை வந்து இவரை சார். ராஜ ரவிவர்மா வந்து ஐரோப்பிய அகாடமிக் விதிகளை மிக சிறப்பாக இந்தியாவுக்குரிய உள்ளடக்கத்தோட பயன்படுத்திய ஒரு முதன்மையான கலைஞராக நாங்கள் அடையாளப்படுத்தலாம். சரிதானே? அதாவது அகாடமிக் கோட்பாடுகளோட ஒன்றாக காணப்படுற இயற்பண்பு என யதார்த்த தன்மை, அந்த பொருள் மீது அந்த பரி பரிபூர்ண தன்மையை காட்டுறதுக்கு கலைத்துவமாக அந்த கேன்வஸ் துணியில கட்டி எழுப்புறதுல இவர் மிக முக்கியமான ஒருவராக நாங்க பார்ப்போம். ராஜ ரவிவர்மான்ற ஓவியங்களோட கருப்பொருள் வந்து பரந்த அளவுல நாங்க பார்க்கலாம். அப்ப இந்திய தெய்வங்களாக இருக்கலாம், இந்தியாவுடைய புராண கதைகள் இடம்பெறுகின்ற நிகழ்வுகளாக இருக்கலாம், ஒளிப்பட ஓவியங்களாக இருக்கலாம், இந்திய மக்களுடைய வாழ்வியலாக இருக்கலாம், ஒடுக்கப்பட்ட மக்கள் போன்ற பல்வேறு தலைப்புகள்ல பரந்த பரப்புகள்ல ரவிவர்மா தனது ஓவியங்களுடைய கருப்பொருளாக கொண்டு படைச்சிருக்கிறாரு. இவருடைய தெய்வ உருவங்களையும் புராண கதைகளையும் கருப்பொருளாக கொண்ட ஓவியங்களை வந்து இவருடைய ஓவியங்களை மிக பிரபல்யமாக இருந்திருக்கு. இவருடைய ஓவியங்கள்ல பிரபல்யமான ஓவியமாக நாங்க வந்து சரஸ்வதி தெய்வம் என சரஸ்வதி தேவின்னு சொல்லக்கூடிய அந்த ஓவியத்தை நாங்க பார்க்கலாம். அதே போல லக்ஷ்மி லக்ஷ்மின்னு சொல்லக்கூடிய தெய்வ உருவத்தை பார்க்கலாம். இந்திரஜித்துடைய வெற்றின்னு சொல்லக்கூடிய ஓவியத்தை நாங்க பார்க்கலாம். அஹ் அது மட்டும் இல்லாம சகுந்தலான்னு சொல்லக்கூடிய ஓவியத்தை பார்க்கலாம். நளதமயந்தி போன்ற ஓவியம், குறவர்கள் போன்ற ஓவியத்தை நாங்க சொல்லலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வியன்னா கலை கண்காட்சியில பரிசு பெற்று புகழ் பெற்று இவர் விளங்கிய மிக முக்கியமான ஒரு கலைஞர் நாங்க பார்க்கிறோம். அப்ப மேட்டுக்குடியில பரம்பரையை சேர்ந்த ஒருவரா இருந்தது மட்டும் இல்லாம ஓவிய கலையில பொதுமக்கள் மத்தியில பிரபல்யமாக பிரபல்யம் பெற்ற ஒரு கணிசமான பங்களிப்பு செய்த ஒரு ஓவியரமாக நாங்க இவரை பார்க்கலாம். இப்ப இவருடைய ஓவியங்கள் அஹ் பரந்த ஓவியங்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல பழம்பெரும் கதைகளை காவியங்களை வரைஞ்சிருக்கிறாரு. துஷ்யந்தை, சகுந்தலா, தமயந்தி, யசோதரையும் கிருஷ்ணனும் போன்ற ஓவியம் இந்துக்களுடைய உருவங்கள்ல குறிப்பாக சரஸ்வதி, புராண இதிகாசம் அஹ் கதை சார்ந்ததுல பீஷ்மருடைய உறுதிமொழி, கங்கை சிவபெருமான் முடியில தாங்குறது, அர்ச்சுனன் சுபத்திரையுடைய திருமணம் போன்ற பல்வேறு விஷயங்களை சொல்லலாம். அப்ப இவருடைய கதைகளை நான் அந்த இவருடைய ஓவியங்களை கருப்பொருள் நம்ம இதுல மூன்றா பிரிச்சு காட்டிக்கிறேன். ஒன்று அஹ் பழம்பெரும் இலக்கியங்களை நான் ஒரு வகையா பிரிக்கலாம், இந்துக்களுடைய கடவுள் உருவங்களாக ஒன்றா பிரிக்கலாம், புராண இதிகாசத்துல வரக்கூடிய விஷயம் ஒன்றாக பிரிக்கலாம். அது மட்டும் இல்லாம பொதுமக்கள் சார்ந்த ஓவியங்களையும் இவர் வரைஞ்சுக்கிறார். நான் இதுல சேர்க்கையில சொல்லியிருக்கிறேன். இவருடைய ஓவியங்கள்ல காணப்படுகின்ற ஒரு பொதுவான ஐரோப்பிய பண்பை நாங்க பார்த்தோம்னு சொன்னா, இவர் வந்து ஐரோப்பிய அகடமிக் கலை கோட்பாடுகளை பயன்படுத்துகிறார். குறிப்பாக முப்பரிமாண இயல்புகளை பார்க்கலாம். அப்ப நான் ஓவியத்தோட சேர்த்து பார்க்கல உங்களுக்கு கொஞ்சம் அஹ் விளங்கக்கூடியதா இருக்கும். இந்த சரஸ்வதின்னு சொல்லக்கூடிய ஓவியத்தை கொஞ்சம் பாருங்க. அதை நாங்க தனியா நாங்க பார்ப்போம். இதுல இதுல வந்து எப்படி ஐரோப்பிய கோட்பாடுகளை நாங்க வந்து கேள்விக்கு ஏத்த மாதிரி ஒப்புமை செய்யலாம் உங்கிற விஷயத்தை நாங்க பார்ப்போம். அதுல முப்பரிமாண இயல்புகளை நீங்க பார்க்கலாம். ஒளிநிழல்தன்மை, தூர தரிசனத்தன்மை என அந்த வர்ணங்கள்ல உள்ள அந்த தடிப்பான தன்மை, இந்த இயல்புகளை வலியுறுத்தி அந்த கருப்பொருளை ஒரு பூர்ணத்துவமாக கேன்வஸ் துணி மூல் மூலமாக காட்டுகின்ற விதம் வந்து அகடமிக் ரியாலிசம் சொல்லக்கூடிய இயற்பண்புவாதம் அல்லது மேற்கேத்திய வாதத்துல உள்ள முக்கியமான பண்பு. அப்ப இந்த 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 பண்பு இந்த ஓவியத்துல காட்டப்பட்டிருக்கு. ரவிவர்மானுடைய முதல் முதன்மையான வெளிப்பாடுகள்ல மனித உருவங்களுக்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறார். அதாவது அவருடைய மனித உருவத்துல வெளிப்பாட்டு தன்மை வந்து எல்லா உருவங்களுக்கும் அடிப்படையாக இருக்குது. நிலத்தோற்ற காட்சியை பின்னணியாக பயன்படுத்தியிருக்கிற விதத்தை பாருங்க, லேண்ட்ஸ்கேப்பிங். ஏன்னா அது மட்டும் இல்லாம இந்திய புராண கதைகள், இந்தியாவுடைய சமூகம், மக்களுடைய வாழ்க்கை தொடர்பான கருப்பொருளை முதன்மை வழங்கியிருக்கிறார். இதுவும் ஐரோப்பிய வாதத்துல இருக்கிற முக்கியமான பண்பாக நாங்கள் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நிஜமான மாதிரிகளை பயன்படுத்தி தான் ராஜரவி வர்மா தனது ஓவியங்களை கட்டியெழுப்பிக்கிறார். உதாரணமா நீங்க பார்க்கலாம், அவரால் வரையப்பட்ட தேவதை உருவங்கள்ல கூட இந்திய பெண்ணுடைய உருவங்கள் நிஜமான மாதிரிகளாக, மொடலாக, அடிப்படையாக கொண்டு கட்டியெழுப்பிக்கிற விதத்தை நாங்க பார்க்கலாம். இன்னும் இவருடைய ஓவியங்கள் இருக்குது. இந்திரஜித்துடைய வெற்றி, இந்த ஓவியங்கள்லாம் நீங்க பாருங்க. ஹம்ச தமயந்தி, அதாவது அன்னமும் தமயந்தியும் சொல்லக்கூடிய அந்த ஓவியம். ஜடாயு ராவணா வந்து ஜடாயுடைய அந்த சிறகை வந்து வெட்டி வீழ்த்துறது. இந்த ஓவியங்கள் வந்து சகுந்தலான்னு சொல்லக்கூடிய ஓவியம், நாமகள்னு சொல்லக்கூடிய ஓவியம், அஹ் ராமவருணான்னு சொல்லக்கூடிய ஓவியம், இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நான் சொல்ற பண்புகளை நீங்க ஒப்பிட்டு பார்க்கக்கூடியதா இருக்குது. ஐரோப்பிய அகாடமிக் விதிப்படி இந்தியாவுடைய கருப்பொருளை சித்தரிக்கிற பாணியில சில விமர்சகர்கள் வந்து அங்கோலான்னு சொல்லக்கூடிய இந்திய பண்பாட்டு பாணியை குறிப்பிடுறாங்க. அப்ப ராஜ ரவிவர்மா அந்த ஓவியங்கள்ல கட்டுப்படுத்தப்பட்ட ஒளி நிழல்தன்மையை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. அதாவது இயற்கை ஒளிக்கு பதிலாக உருவங்களுக்கு தேவையான பகுதிகளை வலியுறுத்தி காட்டுவதற்கு பொருத்தமான பொருத்தமானவாறு இந்த கட்டுப்படுத்தி ஒளி நிழல வரைஞ்சிருக்கிற விதத்தை நாங்க இதுல பார்க்கணும். அப்ப இந்த நோக்கத்தோடு வந்து பொதுவான பண்புகளை அவருடைய ஓவியங்கள்ல நாங்க பிரதிபலிச்சு பார்த்தோம்னு சொன்னா இந்த இந்திரஜித்துடைய வெற்றியை நீங்க பாருங்க. இந்த ஓவியத்தை புராண கதையை தழுவி வரையப்பட்டிருக்கிற ரவிவர்மாவுடைய ஓவியம் தான் இந்த ஓவியம். அப்ப இந்திரஜித் சம்பந்தமான காட்சி எதுல வருது? ராமாயணத்துல வருது. இந்திரஜித் யாரு? ராவணனுடைய புதல்வர், இலங்கையர் கோண்டு சொல்லக்கூடிய ராவணனுடைய மகன் தான் இவர். அப்ப இவர் வந்து மேகநாதன் சொல்லி அழைக்கப்படுவாரு. ராமாயணத்துல வந்து இலங்கையில இருந்த திறமை மிக்க ஒரு போர் வீரனா காட்டப்படுறார். அப்ப ராவணனுடைய புதல்வர்கள்ல சிவயுத்தத்துல வெற்றி பெறுவதற்கான சகல தேவலோக ஆயுதங்களையும் பயன்படுத்தி அதிகாரம் வழங்கப்பட்ட ஒரு வீரனாக சொல்லப்படுறார். ராமன் வந்து ராவண யுத்தத்துல வந்து ரெண்டு தடவைகள் வெற்றி பெற்றதாக சொல்லப்படுது. அதாவது இந்த கதையில வந்து அஹ் ராமனையும் லக்ஷ்மணனையும் தோற்கடிச்ச அந்த இந்திரஜித்துடைய வெற்றி பற்றி சொல்லப்படுது. அப்ப ராஜ ரவிவர்மன் அந்த ஓவியத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தைல வர்ணத்துல கேன்வஸ் துணியில வரைஞ்சிருக்கிறார். இந்த ஓவியத்தை நீங்க பாருங்க, அகடமிக் ரியலிசம் சொல்லக்கூடிய விதிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ஒளியையும் இருளையும் காட்டுதல் காட்டப்படுது. இதுல தூர நோக்கு தரிசன கோட்பாடுகள் பயன்படுத்தப்பட்டிருக்குது. நிழல்களை காட்டுதல் பயன்படுத்தப்பட்டிருக்குது. முப்பரிமாண இயல்புகளை காட்டி அந்த இயல்புகளோட ஓவியத்துல அதை வெளிப்படுத்தி காட்டுற விதத்தை நீங்க பார்க்கலாம். ஓவியத்துல நடுவுல ஒரு குடையின் கீழ் இருக்கிற ராவணன் கம்பீரமாக இருக்கிற காட்சியும் அதுல வரைஞ்சி அவர் எடுப்பான உடல்நிலையோட குண்டலத்தின் மீது கை வச்சவாறு அஹ் காட்டப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி தூதுவர்களை பார்த்து கொண்டிருக்கிற விதம் வரையப்பட்டிருக்கிறது. ஒரு காட்சி ஓவியமாக ஒரு கதை சொல்லுகின்ற விதம் காட்டப்பட்டிருக்குது. ஓவியத்துல பின்னணியில வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கையில வில்லோட இருக்கிற இந்திரஜித் நீங்க பார்க்கலும். இந்திரஜித்திட வந்து எதிரே காணப்படுகின்ற பெண் ஒருத்தி அரச மண்டபத்துக்கு கொண்டு வந்துள்ள கருப்பு நிற மனிதன் ஒருவன் ஆஹ் ஒரு ஒரு மனிதனை நீங்க பார்க்கலும். ராவணனது அல்லது இந்திரஜித்துடைய கவனம் வந்து அவர்கள் ரெண்டு பேர் மீதும் குவிஞ்சிருக்கிற விதத்தை ஒரு காட்சி மாறி வரைஞ்சிருக்கிறாரு. இந்திரஜித் தனது வலக்கையில அஹ் சுட்டு விரலால் நிலத்தை நோக்கி திருப்பியவாறு கட்டளை எடுக்கின்ற கட்டளை பிறப்பிக்கின்ற பாங்குல காட்டப்பட்டிருக்குது. ராவன் வந்து இந்திரஜித் ஆகிய ரெண்டு பேருடைய அழகிய ஆடை அணிகலன்களை நீங்க பார்க்கலாம். அஹ் கிரீடங்களை பார்க்கலாம். கலைஞர்கள் வந்து இந்த பெண்ணுடைய ஆடை மடிப்புகள் ஆபரணங்கள்ல இயற்கை தன்மையில செஞ்சிருக்கிற விதம். அப்ப பாருங்க, அந்த வினாவோட விடைய பிள்ளைகள் தொடர்புபடுத்திக் கொண்டே போகணும். அப்ப இந்திரஜித் வெற்றியோட இந்த பண்புகள் காட்டப்பட்டிருக்குது. இதுல பிரதானமாக வந்து நீங்க பா- பார்க்கலாம் வந்து ஆபரணங்கள் போன்றவற்றை இயற்கை தன்மையில சித்தரிச்சிருக்கிற விதம். அப்ப இந்த பிரதானமான உருவங்களுக்கு மேலதிகமாக சாமரத்தை நீங்க பார்க்கலாம். கொடி போன்றதை தாங்கி பிடிக்கிற சேவர்கள், சேவிகை சேவகிகள் எல்லாம் பின்னால காட்டப்பட்டிருக்கிற விதம். இந்திரஜித் வந்து வலது பாதத்துக்கு அருகே அழகிய பெட்டகம் ஒன்று வைக்கப்பட்டிருக்குது. பெட்டி மாதிரி ஒன்று வைக்கப்பட்டிருக்குது. இந்த நிகழ்வு அரச மாளிகையிலிருந்து வெளியே செல்லும் வாசலுக்கு அண்மையில் இடம்பெறுவதாக காட்டப்பட்டிருக்குது. அந்த படிவரிசையில மேற்பகுதியில பாருங்க, வெண்ணிற ஆடை அணிந்து கவனமாக பார்த்து கொண்டிருக்கிற பெண் உருவம் காட்டப்பட்டிருக்கு. படிவரிசை, கட்டிட வாசல் போன்ற பகுதிகள் ஐரோப்பிய கோட்பாடுகளை தழுவி தூர்தரிசனம் மூலமாக ரவிவர்ம ரவிவர்மா கட்டியெழுப்பிக்கிறார். ஓவியத்துல வலப்புறத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சிவப்பு நிறத்துல கொடியொன்று உயர்த்தி பிடிக்கப்பட்டிருக்கிற சேவகன் ஒருவன் காட்டப்பட்டிருக்கிறான். இந்த ஓவியத்துல ஒட்டுமொத்த நிகழ்வுகளை நீங்க ரசித்து பார்க்கக்கூடிய மாதிரி ராவணனுடைய அந்த மகனாகிய இந்திரஜித் ராவணனுடைய வலிமையை வலியுறுத்துகிற காட்சி கட்டியெழுப்பப்பட்டிருக்கிற விதத்தை கண்ணுக்கு முன்னுக்கு கொண்டு வர விதமாக காட்டப்படுது. அப்ப நான் சொன்ன மாதிரி இந்த ஓவியத்துடைய பண்புகளோட ஐரோப்பிய இயற்பண்புவாத இயல்புகள் எடுத்து காட்டப்படுது. அப்ப நீங்க ஒரு பாயிண்ட்ஸா நீங்க அதை பந்தி அமைப்புல சொல்லிக்கொண்டே போகலாம். இதே நீங்க அடுத்த ஓவியமாக சரஸ்வதி ஓவியத்தோட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரவிவர்மாவில வரையப்பட்ட தெய்வ உருவங்கள்ல மிகவும் பிரபல்யமான உருவமாக நாங்க பார்க்கிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தைல வர்ணத்தை பயன்படுத்தி இது வரையப்பட்டிருக்குது. லித்தோ அச்சியில அச்சிடப்பட்ட மிக முக்கியமான ஓவியமாகவும் பொதுமக்கள் மத்தியில அதிகமாக விற்பனையாகிய ஒரு பிரபல்யமான ஓவியமாகவும் நாங்க பா பார்க்கிறோம். கலைக்கு அதிபதியாக காட்டப்படுகின்ற சரஸ்வதி தேவிய காட்டுறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. இப்ப வீணை ஒன்றை மீட்டி கொண்டிருக்கிற விதத்துல இந்த ஓவியம் காட்டப்பட்டிருக்கிறது. இந்த தேவதை வந்து நான்கு கைகளை கொண்டுள்ளதோட முன்னுள்ள கைகள்ல நீங்க பார்க்கலாம் வந்து வீணையை சுட்டுவதாக மீட்டுவதாக காட்டப்பட்டிருக்குது. வீணையை மட்டும் மீட்டுகின்ற கைகள். மற்றும் ஒரு கையில மாலை ஒன்றை நூல் ஒன்றை தாங்கி இருக்கிறது. சரஸ்வதி தேவியுடைய கண்கள் பார்ப்போரை நோக்கியவாறு படைக்கப்பட்டிருக்குது. உயிரோட்டமான ஒரு மாதிரியுடைய துணையாக கொண்டு சரஸ்வதியுடைய உருவத்தை ஓவியர் கட்டி எழுப்புகிறார். சரஸ்வதி தேவியுடைய இலட்சிய அழகை வந்து வெளிப்படுத்துற வகையில சித்தரிக்கிறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறார். சரஸ்வதி தேவி நீங்க பாத்தீங்கன்னா உதடுகள்ல மெல்லிய புன்னகை காட்டப்பட்டிருக்குது. இந்திய பெண்களை போன்று தடித்த உருவங்கள் உள்ளதோடு நெற்றில பொட்டு காட்டப்பட்டிருக்கிற விதம் இந்து சமய லட்சணத்தை வெளிப்படுத்துது. தலையில் அழகிய கிரீடம், பொன்னிற கரையலங்காரங்களை கொண்ட வெண்ணிறமான ஒரு ஆடை இந்திய அஹ் கலையிட சரஸ்வதி தேவி காட்டுறதுக்கான முயற்சி. இந்த பின்னணியை நீங்க பாருங்க, அருணோதயம் என்று சொல்லக்கூடிய பிரதிபலிக்கிற வகையில ஒளிநிழல் காட்டப்பட்டிருக்குது. ஓவியத்துல வலது புறத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வெளியில சூரியன் உதிக்கின்ற அந்த தோற்றம் வர்ணக்கலவை மூலமாக பின்னணியாக வரையப்பட்டிருக்குது. சூரிய உதயத்துல பின்புறத்துல உள்ள அந்த ஆற்றலை நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா செந்நிறம் கலந்த தாமரை பூக்கள் மலர்ந்திருக்கிற அந்த விதத்துல சரஸ்வதி தேவதை கவனமாக எடுக்கிற வகையில என அழகிய மலர்ச்சியான பின்னணி உருவாக்கப்பட்டுள்ளது. தெய்வ உருவங்களை பார்த்த பார்க்கின்ற பொழுது உடல் உறுப்புகளை வலியுறுத்துவதற்கு தேவையான ஒளியை பின்னிருந்து கொடுக்கக்கூடிய மாதிரி முன்புறத்தில் இருக்கிற விதம் காட்டப்பட்டிருக்குது. தெய்வத்துடைய முழு உடலை நீங்க உள்வாங்கி வரையப்பட்டுள்ள இந்த விதத்துல வந்து பரிமாணத்துல புராண கதைகள்ல வருகின்ற விடயம் மூலம் ரா ராஜரவி வர்மா ஒரு புதிய விஷயத்தை கட்டி எழுப்புகிற விதத்தை நாங்க இதுல பார்க்கலாம். அப்ப இந்த கேள்விக்கு உங்களுக்கு விடைகளை வந்து சுருக்கமா தெளிவாகவும் சொல்லக்கூடியதா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்ப இதுல வந்து நீங்க ராஜரவி வர்மா பற்றிய ஒரு சுருக்கமான குறிப்புகளோட அவருடைய ஓவியங்களை வைத்து கொண்டு நீங்க விளக்கப்படுத்த வேண்டி வரும். சரிதானே? Right, okay. அப்ப நினைக்கிறேன் இன்று அஹ் இந்த அளவோட நாங்க படிச்ச விஷயம் உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன்.